Saravana Bhava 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 Saravana Bhava. Jayananda Bhuman Jaya Paradaman Jaya Mogakeerthe Jayanandamurthy Jayananda Sindho Jaya Sheshabandhu Jayatvam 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 Sada Muktidanesha Sada Muktidanesha Sunu Jayatvam Sada Muktidanesha Sunu Jayatvam Sada Muktidanesha Sunu. முருகன் தனிவேல் முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று தனிவேல் முனி நம் குருவென்று அருள் கொண்டு அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ தரமோ. அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ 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 தரமோ. உருவென்று அருவென்று உலதன்று ஈலதன்று இருள் அன்று ஒளியன்று உருவென்று அருவென்று உலதன்று ஈலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே என நின்றதுவே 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 உருவென்று அருவென்று உலதன்று இலதன்று இருளன்று இருளன்று ஒளியன்று ஒளியன்று நின்றதுவே முருகன் தனிவேல் முநிநம் குரு என்று நின்றதுவே. பகலிரவினில் தடுமாறா பதி குருவென தெளிபோதா. ஸ்ரீ குருபியோ நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் பகலிரவினில் தடுமாறா அப்படிங்கிற ஒரு அழகான Thirupugazh, சிரகிரி சென்னிமலை Thirupugazh எடுத்துட்டுருக்கோம். Kharaharapriya ராகத்தில் ரூபக தாளத்தில் தக்க தக்க திம்மி அப்படிங்கிற மீட்டரில் அருணகிரிநாத சுவாமி அருளி செய்த இந்த Thirupugazh சென்னிமலை Thirupugazh. முருகன்தான் சத்தியம். லோகத்தில் ஆயிரம் விஷயம் லௌகீகமாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே எல்லாமே அசாஸ்வதம், எல்லாம் அனித்தியம் அப்படிங்கிறது எல்லாம் பார்த்துன்னு வந்தோம். இவ்வளவு கிருத்திகையில் ஒரு ஒரு கிருத்திகை ஒரு ஒரு Thirupugazh பார்க்கும்போதும் அப்படியே ஒரு ஒரு கிருத்திகையோட திருப்புகழும் என்ன எல்லா திருப்புகழ்லையும் சொல்கிறார், எல்லாமே அசாஸ்வதம், எல்லாம் மாய அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னாலும் எல்லாருக்கும் புரியும் முருகன் தான் சத்தியம், அந்த முருகன் தான் குருநாதனா இருக்கான். அந்த குரு அருள் இல்லாம பிரம்ம ஜெகத்மித்யா பிரம்ம சத்யான்னு இருந்தாலும், அந்த பிரம்மங்கிறது சத்தியமாகவே இருந்தாலும், அந்த பிரம்மங்கிற சத்தியத்தை, அந்த பிரம்ம விசாரம், அந்த பிரம்ம மார்க்கத்தை தேடி பிரம்ம விசாரம் பண்ணிட்டு பிரம்ம ஞானத்தை அடையணும்னு ஒருத்த ஆசைப்படணுங்கிறது புரிஞ்சுட்டா கூட வேற எதுக்கும் ஆசைப்படக்கூடாது, பிரம்ம ஞானத்துக்கு மட்டும்தான் ஆசைப்படணும் அப்படின்னு ஒருத்தனுக்கு புரிஞ்சுட்டா கூட முருகன் தனிவேல் முநிநம் குரு என்று அருள் கொண்டு அருள் கொண்டு அறியார் அறியும். அவன் அருள் கொண்டா மட்டும்தான் அதை அறிய முடியும், உணர முடியும் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமி சொல்றார் இந்த அனுபூதியில, இந்த கந்தர் அனுபூதியில. அதை தான் இங்கே சொல்றார். பதி குருவன தெளிவோதாய ரகசிய முறை தனுபூதி ரதநிலை தனை தருவாயே. அந்த நிலையை தருவாயேன்னு கேட்கிறார். அப்போ தருவாயேனா அப்போ அவன் தந்தாதான் நம்மளால உணர முடியும் அப்படிங்கிறது குறிக்கிறார். அதே தான் இந்த முதல் இரண்டு வரிகள் கந்தர் அனுபூதியிலையும் அப்படியே மேட்ச் ஆகுது. இந்த அனுபூதிக்காக எழுதின Thirupugazh மாதிரி இருக்கு. நம்ம எதுவும் அங்கேருந்து இங்கேருந்தும் தேடி எடுத்துக்கவே வேண்டாம் போல இருக்கு. மேட்ச் பண்ணி அவளே கொடுத்துட்டா, எடுத்து சேர்க்க வேண்டியதுதான் வேலை. அங்க சொல்றார், முருகன் தனிவேல் முனி நம் முனி குருவென அருள் கொண்டு அறியார். ஓஹோ, அந்த குருநாதனா அவனருளால் அவன் அவன் தாழ் வணங்கின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி அவன் அருள் இருந்தாதான் அவனே குருவா, அவன் தான் எனக்கு குருன்னு சொல்லிட்டா போருமா, அவன் குருவா ஆறுதுன்னு ஒன்று இருக்கான். அவன் அனுகிரகம் பண்றதுனால ஞானம் வரதுன்னு இருக்கான். எனக்கு ஞானம் வந்துடுத்து, நான் பிரம்மத்தை உணர்ந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டா உணர்ந்துட்டோன்னு ஆயிடுமா? அப்போ அவன் இன்னைக்கு டேட், அதாவது நம்ம அவனை சூஸ் பண்ணது கிடையாது, நம்ம பக்தி மார்க்கத்தை நம்ம சூஸ் பண்ணோம். நம்ம என்னமோ எல்லாம் எல்லாம் தெரிஞ்சு கொடுத்து நான் தான் சூஸ் பண்ணேன் தெரியுமா, இந்த ஃபீல்டை நான் தான் சூஸ் பண்ணேன், இந்த வாழ்க்கையை நான் தான் சூஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், நான் தான் இந்த பக்தி மார்க்கத்தில் போய் பிரம்மத்தையே உணரணும்னு நான் தேடி பிரம்மத்தை தேடி போயின்னு இருக்கேங்கிறதே கிடையாது. அதுதான் அருணகிரிநாத சுவாமி அந்த நிலையில கூட ஈகோ இடிக்குமா. அதனால தான் அவர் சொல்றார், கிடையாது, அவன் உன்னை சூஸ் பண்ணியிருக்கான் இதுக்காக. You are the chosen one, not him. நீ அவனை சூஸ் பண்ணலப்பா, அவன் உன்னை சூஸ் பண்ணியிருக்கான். இல்லைன்னா ரகசிய முறை தனுபூதி, ஞானத்தை ஞான முறை அனுபூதின்னு எழுதியிருக்கலாமே, அது என்ன ரகசிய முறை அனுபூதின்னு எழுதியிருக்கார். ஒரு ஒரு வாக்கும் அவர் இங்க பிரயோகம் பண்ணியிருக்காருன்னா அதுக்கு ஒன்னொன்னுக்கும் அர்த்தத்தோட பண்ணியிருக்கார், காரணத்தோட பண்ணியிருக்கார். ஏன் ரகசியம்னா எல்லாருக்கும் கிடைச்சிடுமா? ரகசியம்னாலே யாருக்கும் தெரியாததுன்னு. இப்பதான் ரகசியமா இருக்க வேண்டியதெல்லாம் வெட்ட வெளியா இருக்கு, வெட்ட வெளியா இருக்க வேண்டியதெல்லாம் ரகசியமா இருக்கு. ஆனா அருணகிரிநாத சுவாமி ரகசியமான அப்பேற்பட்ட பிரம்ம ஞானத்தை சிவஞானத்தை குருநாதனா நீ வந்து தக்க நேரத்துல எப்ப கொடுக்கணும்னு உனக்கு அல்லவோ தெரியும். அப்போ எனக்கு அது புரிஞ்சதாயிடாது, உணர்ந்ததாயிடும். புரியறதுக்கும் உணர்றதுக்கும் நிறைய வித்தியாசம். ஒரு விஷயம் புரியலாம், ஒரு விஷயத்த புரிஞ்சுட்டா அவ அதன்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை, இதுதான் உண்மைன்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு கோசம்ரக்ஷணம்ங்கிறது நிஜமாவே நல்லதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா கோசம்ரக்ஷணம் பண்றவனும் கோசம்ரக்ஷணம் பண்ண பண்ணறது சரின்னு தெரிஞ்சவனும் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அது மாதிரி இதுதான் சத்தியவாக் அப்படின்னு தெரிஞ்சுண்டவன் ஒருத்தன் இருக்கலாம், இது அசத்தியம் அப்படின்னு தெரிஞ்சவன் ஒருத்தன் இருக்கலாம், தெரிஞ்சுண்டவனா இருக்கலாம், அந்த டிஸ்கிரிமினேட்டிவ் பவர் இருக்கலாம். ஆனா அந்த டிஸ்கிரிமினேட்டிவ் பவரால அதை டிஸ்கிரிமினேட் பண்ணி வாழ தெரிஞ்சவனா ஒருத்தன் இருக்கணும்னா அதற்கு அருள் கொண்டு அறியார். அறியார் அப்படின்னா எப்ப வரும்? ஒருத்தன் அறிஞ்சவனா ஆயிட்டான்னா எப்ப வரும்? புரியாரவனா, புரிந்தவனவனா இருக்கலாம், புரிஞ்சவனா இருக்கலாம். அறியாரா எப்படி இருக்க முடியும்? அறியார் அருள் கொண்டு அறியார் ரகசிய முறை தனுபூதி. அப்படியே கம்பேர் பண்ணிட்டே வரும் அனுபூதியையும் திருப்புகழையும். அப்போ அது என்ன பகலிரவினில் தடுமாறா பதி குருவென தெளிபோதா. பகலிரவென தடுமாறாவா? பகல் இருட்டுல வேணா த தடுமாறுவோம், பகல் எப்படி தடுமாறுவோம்? பகல்லையும் இரவுலையும் ஓஹோ நாளுக்கு நாள் பகல் மாதிரி இரவு மாதிரி போயிட்டே இருக்கு, அப்படி தடுமாறுறோங்கிறத சொல்றாரான்னா அதை சொல்லலையாம். பகல்னா வெளிச்சம், இரவுன்னா இருட்டு. என்ன வெளிச்சத்துக்கும் இருட்டுக்கும் என்ன தடுமாற்றம் அப்படின்னா, அஜ்ஞானம்ங்கிற இருட்டுல திடீர்னு இருக்கே ஞானம் புரிஞ்சுடுத்துன்னு ஞானம்ங்கிற பகல்ல திடீர்னு புரிஞ்சதா இருக்கே. பகலும் இரவும், அதாவது அஜ்ஞானமும் ஞானமும், அஜ்ஞான பாவத்துல ஒரு ஒரு நேரம் அஜ்ஞானியா இருக்கேன், ஒரு நேரத்துல ஞானியா இருக்கேன், ஒரு நேரத்துல அஜ்ஞானியா இருக்கேன் ஞானியா இருக்கேன். ஸ்வீட்டை பார்த்தா அஜ்ஞானியா மாறிடுறேன், அதுக்கப்புறம் பிரம்ம விசாரம் பண்றேங்கிற. ஒரு ஸ்வீட்டுக்காக பத்து கிலோமீட்டர் பைக் எடுத்துட்டு போறது, கார் எடுத்துட்டு போறதெல்லாம் பண்றேன். அப்புறம் என்னடானா ஒரே இடத்துலேருந்தே பிரம்ம பிரம்மானந்தத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறேன். அப்படின்னு நேரத்துக்கு நேரம் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஞானியா அஜ்ஞானியா ஒரு ஒரு போர்வையை போத்திக்கிறேனே வழிய பதி குருவென தெளிபோதா தெளிபோதா தெளிவா அப்படி நங்கூரத்தை பாய்ச்சா மாதிரி தெளிஞ்ச அவன் தான் குருநாதன்னு வந்து ரகசியத்தை உண உரைத்து எனக்கு அவன் உரைத்து அனுபூதி நிலையை தந்துட்டான்னா ரத்த நிலை தன்னை தருவாயே, நீ வந்து எனக்கு தந்துடு முருகா, அந்த நிலையை அனுபூதி ஸ்திதியை கொடுத்துடு அப்படிங்கிறார். இக பரமதற்கினியோனே இதற்கு அங்க ஈக்குவலண்டா கொடுத்திருக்கிறது உருவென்று அருவென்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றவனே அப்படிங்கிறார். அதாவது உருவென்று அருவென்று, ரூபம் இருக்கிறவனா நீ முருகா? இல்லையா? அப்ப ரூபம் இல்லாதவனா? அதுவும் கிடையாது. அப்போ உளதன்று இலதன்று, ஓ அர்த்தமுள்ள பொருளுள்ளவனா நீ? இல்ல. அர்த்தம் இல்லாத பொருள் இல்லாதத இல்லாதவனா நீ? இல்ல. இருளன்று ஒளியன்று, இருட்டா நீ? இல்ல. அக்ஞ அஜ்ஞானமா நீ? இல்ல. ஓ அப்போ ஒளியா நீ, பிரகாசமா நீ? இல்ல. ஞானமா நீ? இல்ல. அப்ப இது எதுவுமே இல்லைன்னா அப்ப எதுவா இருக்க நீ? இக பரமதற்கினியோனே. இனிமைன்னு ஒண்ணு இருந்ததுன்னா இகலோகத்திலையும் பரலோகத்திலையும், அதாவது இப்ப இருக்கிற இந்த லோகத்திலையும் இதற்கப்புறம் லைஃப் ஆஃப்டர் டெத் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பரலோகம், அதுலயும் எல்லாத்துக்கும் இனிமைன்னு ஒண்ணு இருந்தா அது அவன்தான். அவனை ரூபமா பார்க்கலாமா, அரூபமா பார்க்கலாமா, பொருளா பார்க்கலாமா, அர்த்தம் உள்ளதா அர்த்தம் இல்லாததா, பொருள் உள்ளதா பொருள் இல்லாததா பார்க்கலாமா, இரவா பார்க்கலாமா பகலா பார்க்கலாமான்னா இயலிசை தமிழோனே. இயல் இசை நாடகம்னு சொல்றோமே, சங்கீதம் அப்படின்னாலே பாட்டு நாட்டியம் அந்த நாடகம் எல்லாம் சேர்ந்தது தான் சங்கீதம் அப்படின்னு சொல்லுவா. அதனால தான் மார்கழியில இப்போ வரப்போகிறது மார்கழி, அதில் இயல் இசை நாடகம் மூணும் சேர்த்து தான் எல்லா சபையிலையும் நம்ம பண் பார்க்கறது உண்டு, அனுபவிக்கிறது உண்டு அந்த மார்கழி மாசத்துல. தமிழோனே, அப்போ தமிழையும் முருகனையும் பிரிக்க முடியாது. தமிழ் தனி, பக்தி வேறு, தமிழ் வேறு. இல்லை இந்த இயல் இசை முத்தமிழ் வேறு முருகன் வேறுன்னு சொல்லிட முடியுமா? பக்தி வேறு சங்கீதம் வேறுன்னு சொல்லிட முடியுமா? அப்ப இயல் இசை முத்தமிழோனேன்னு அருணகிரிநாதர் பாடியிருக்கார். அப்போ அருணகிரிநாதர் சொல்றார், பக்தி வேற இல்லை, அந்த தமிழ் வேற இல்லை, பக்தி வேற இல்லை, இயல் வேற இல்லை, பக்தி வேற இல்லை, இசை வேற இல்லை, பக்தி வேற இல்லை, நாடகம் வேற இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கையே அந்த முருகனை சுற்றி தான் இருக்கு, அந்த பக்தி மார்க்கத்தை சுற்றி தான் இருக்கு. சகச்சீரகிரி பத்தி வேளாம் சரவணபவ பெருமாளே அனுபூதி தந்தருள்வாய். சரச்சிரகிரி சகச்சிரகிரி பதிவேலா. இந்த சிரகிரி அப்படிங்கிறது ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் தன்னுடைய வலிமையை பத்தி, யார் வலிமை பெற்ற வாங்குற ஒரு தர்க்கம் ஒரு வாதம் வந்தம்போது அந்த ஆதிசேஷன் மேருமலையை அப்படி சுத்தின்னு இருந்தாராம். அப்ப வாயு பகவான் அப்படி பிளந்து எடுக்கிறதா நினைச்சிட்டு மேருமலையிலேருந்து இப்படி சில இப்படி பிச்சு எடுக்கும் போது மேரு மலையே கையில வந்து மூணு துண்டங்களா மூணு சிகரங்களா விழுந்துதான். அப்படி விழுந்த மூணு சிகரங்கள் தான் திருச்செங்கோடு மலை, கொடு கொடுமுடி அப்படிங்கிற ஒரு மலை, சென்னிமலை. அந்த சென்னிமலை தான் சிரகிரி, சென்னிமலை அப்படின்னு பூந்துறை நாட்டு, அப்ப பூந்துறை நாட்டுல சேர்த்தியா இருந்தது இந்த இந்த இடம். இப்போ ஈரோட்டுக்கு பக்கத்துல, ஈரோடு பக்கத்துல ஈங்கூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த ஊருக்கு பக்கத்துல இந்த சென்னிமலை முருகன் அங்க போய் பார்க்கலாம். ஒரு ஒரு இடமும், இந்த இடமெல்லாம் நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். அருணகிரிநாத சுவாமி இல்லைன்னா நம்மளுடைய பாரத தேசத்துல தான் ஒரு ஒரு மகானும் ஒரு ஒரு மலைக்கு கூட ஒரு ஒரு மரத்துக்கு கூட சரித்திரம் எழுதி வச்சிருக்கா இந்த பாரத தேசத்துல தான். இப்ப அருணகிரிநாத சுவாமி இந்த சென்னிமலையுடைய மகாத்மியம் அவர் சொன்னதுனால நமக்கு கிடைச்சது. அப்ப எதுவுமே மித்தாலஜி கிடையாது, மித்து கிடையாது, எல்லாம் சத்தியம்தான், சத்து தான் எல்லாம். அப்போ அப்பேற்பட்ட தேசம் நம்ம பாரத தேசம். ஒரு திருப்புகழ்ல ஒரு ஒரு ஊர் ஒரு மலை எப்படி வந்ததுங்கிறதுக்கு பிரமாணம் அருணகிரிநாத சுவாமி சொல்றார். அப்பேற்பட்ட இந்த இடத்துல ஏன் அனுபூதியை பத்தி அவர் என்ன அனுபூதியை பத்தி சொல்றார் அப்படின்னா, உணர்றது உணர்றது அப்படிங்கிறது என்னன்னா, உள்ளுக்குள்ளேயே அந்த பரமாத்ம ஸ்வரூபம் இருக்கே, இந்த ஆத்மா அந்த பரமாத்மாவோட அந்த அனுபூதி ஸ்திதிங்கிறது உள்ளுக்குள்ளேயே அவன் இருக்கான்னு தெரிஞ்சுடுத்துன்னா வாய் பேசாது, காது கேட்காது, மூக்கு முகுராது, நாவு எதையோ ஒன்று ரசிக்கணும்னு ஆசைப்படாது, இல்லை இந்த துவக்குக்கு சுகம் தேவைப்படாது. இந்த சரீரத்தையே மறந்து அந்த ஆத்மா உள்ள இருக்கிற பரமாத்மாவோட சேர்றது இருக்கே, அந்த சேர்த்தி இருக்கே, அந்த சேர்த்தி மௌனம். அதனால்தான் தட்சிணாமூர்த்தி மௌனம் தான் ஞானம். இந்த மௌனஸ்வர் மௌன வியாக்கியா பிரகடித்த பரபிரம்ம தத்துவம் யுவானம் அப்படின்னு தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்துல வரும். அது மாதிரி அந்த மௌனம் அனுபூதி நிலைக்கு what is the by ப்ராடக்ட்னு கேட்டால் அந்த மௌனம். சைலன்ஸுங்கிறது வாயோடைய சைலன்ஸ் இல்லையாம், அந்த மனசே சைலண்ட் ஆகிடுமாம். அந்த ஆத்மா பரமாத்மாவோட சேர்க்கையில் சைலன்ஸ் ஆகிடுமாம். அப்பேற்பட்ட இந்த சிவஞானத்தை உணர்ந்த க்ஷேத்திரத்தினால கரஹர பிரியா அப்படிங்கிற ராகத்துல இன்றைய தினம் இந்த திருப்புகழை அனுபவிப்போம். அனுபூத்தியை பத்தி சொல்லக்கூடிய கந்தர் அனுபூதியை எடுத்துட்டோம். அதனால அதற்கு பொருத்தமாய் இருந்த முருகன் தனிவேல் முநிநம் குரு என அருள் கொண்டு அறியாரி அறியும் அரிய அரிய தரமா தரமே உருவென்று அருவென்று உளதன்று இலதன்று அருளன்று ஒளியன்று என நின்ற அந்த பகலிரவினில் தடுமாற பதி குருவென தெளிபோதா பகலிரவினில் தடுமாற பதி குருவென தெளிபோதா ரகசியமுரைத்து அனுபூதி ரகசியமுறை தனுபூதி ரதநிலை தனை தருவாயே. ரகசியமுறை தனு பூதி ரதநிலை தனை தருவாயே. இக பரமதற்கு இனியோனே இயலிசை முத்தமிழோனே. இக பரமதற்கு இனியோனே இயலிசையில் முத்தமிழோனே. ஜகச்சிரகிரி பதிவேலா சரவண பவ பெருமாளே. ஜகச்சிரகிரி பதிவேலா சரவண பவ பெருமாளே. சரவண பவ பெருமாளே. சரவண பவ பெருமாளே. ரகசியமுரைத்து அனுபூதி ரதநிலை தனை தருவாயே. சரவண பவ பெருமாளே பெருமாளே. முருகன் தனிவேல் முநிநம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியுந்தரம உருவென்று அருவென்று உலகென்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. சரவண பவ பெருமாளே அனுபூதி ரதநிலை தருவாயே. சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ பெருமாளே. சரவண பவா சரவண பவா சரவண பவா சரவண பவா.